வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆல்பர்ட் கேமஸ் எழுதின the myth of Sisyphus இந்த புக்குடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. கேமஸ் இந்த புக்கை வந்து ஃப்ரெஞ்சில் தான் எழுதினார். அதோட தலைப்பு வந்து லீ மெத்தே டி சிசிஃபஸ். இது அவர் எழுதினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். இது ஒரு ஃபிலாசபிக்கல் ஒர்க்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து அவர் அப்சர்டுன்ற ஃபிலாசபியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இதில் வந்து மனுஷனுடைய வாழ்க்கையை வந்து சிசிஃபஸ்ன்ற ஒரு க்ரீக் மைத்தாலஜியில் வரக்கூடிய ஒரு கேரக்டரோட கம்பேர் பண்ணுறாரு. இந்த சிசிஃபஸ்க்கு வந்து கடவுளுங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பனிஷ்மெண்ட்னா, மலைக்கு கீழே ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறையை அவர் உருட்டி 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 மலையோட உச்சிக்கு எடுத்துன்னு போகணும். ஆனால் அது உச்சிக்கு போனோன்னே திரும்பி அந்த பாறை வந்து உருண்டு கீழே வந்துடும். அவர் திரும்பி மலையிலேருந்து கீழே இறங்கி அந்த பாறையை உருட்டின்னு மேலே எடுத்துன்னு போகணும். இது நடந்துக்கிட்டே இருக்கும், இதுக்கு முடிவே இல்லை. இவருடைய வாழ்க்கையோட தான் மனுஷங்களோட வாழ்க்கையை வந்து கம்பேர் பண்ணி அது எவ்வளோ அப்சர்டாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாரு. இந்த புஸ்தகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சவர் வந்து ஜஸ்டின் ஓப்ரியன். இந்த எஸ்ஸேயை வந்து பாஸ்கல் பியாக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்க. இதில் நாலு சாப்டரும் ஒரு அப்பெண்டிக்ஸும் வருது. சாப்டர் ஒன் வந்து அண்ட் அப்சர்ட் ரீசனிங். இதில் வந்து அவர் வந்து ஒரு கேள்வியை கேட்குறாரு. என்னன்னா, எல்லாருக்கும் புரியுதா இந்த வாழ்க்கை வந்து எப்படி அர்த்தம் இல்லாததாக இருக்குது, இந்த அப்சர்டிட்டி ஆஃப் லைஃப் வந்து நிஜமாவே தேவையா, அதுவும் வந்து கிட்டத்தட்ட தற்கொலை மாதிரி தானே அப்படின்ற ஒரு கேள்வியோடு இவர் ஆரம்பிக்கிறாரு. இப்போ வந்து அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்சர்டுன்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லாருமே எல்லா மனிதர்களுமே நாளை அப்படின்ற ஒரு ஹோப்போட ஒரு எதிர்பார்ப்போடைய நம்ம வாழ்க்கையை இன்றைக்கி நம்ம நடத்தின்னு வரோம். ஆனால் நாளைக்குன்றது என்ன, நம்மளுடைய இறப்புக்கு நம்மளை இன்னும் ஒரு அடி கிட்ட எடுத்துன்னு போகிறது. அப்போனா நாளைக்குன்றது நம்மளுக்கு எனிமி தானே, எதிரி தானே. ஏன்னா அது நம்மளோட மரணத்துக்கிட்ட எடுத்துன்னு போகுது இல்லையா? ஆனால் இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே இறப்புன்றது ஒன்று உறுதியானதுன்னு தெரிஞ்சும் அது தெரியாதவங்க மாதிரியே தானே வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இன்னைய வாழ்க்கையை நாளைக்கு வேண்டியதுக்காக நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரொமான்டிக் ஐடியாவை நம்ம எடுத்துட்டோன்னா இந்த உலகமே ஒரு ஃபாரினாக, அதாவது நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு இன்ஹியூமன் பிளேஸாக நமக்கு தெரியும். அந்த இம்பாசிபிள், அந்த ரேஷ்னல் சயின்ஸு இதெல்லாம் வந்து இந்த வந்து நமக்கு வந்து விவரிக்கவே முடியாது. ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு மீனிங்லெஸ் அப்ஸ்ட்ராக்ஷன் அண்ட் மெட்டஃபரால் உருவாக்கப்பட்டது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்சர்டுன்றது இந்த உலகத்தில் இல்லை, இல்லை மனுஷனோட எண்ணத்தில் இல்லை. எங்கேருந்து வருதுன்னா மனுஷனோட தேவையும் அது வந்து அது சந்திக்க முடியாத அன்ரீசனபிள்னஸ் இந்த உலகத்தில் இருக்கு இல்லையா? தேவைகள்ன்றது எல்லாருக்குமே இருக்குது, ஆனால் எல்லாருக்குமே அது கிடைச்சிட போகிறது இல்லை. கிடைக்காத ஒன்றுக்காக மனுஷன் வந்து தேடிக்கிட்டு இருக்கான்றது தான் அப்சர்ட் அப்படின்றாரு. இதுக்கு வந்து அவர் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்காக நிறைய பேருடைய ஃபிலாசபிஸ் எடுத்திருக்காரு. Martin Heidegger, Karl Jaspers, Lev Shestov, Soren Kierkegaard, அப்புறம் எட்மண்ட் ஹுசர், இவங்களுடைய அப்சர்டிட்டிலாம் எடுத்து அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இவரே வந்து அந்த அப்சர்டுனா என்னன்னா மனுஷனுடைய ஆசை, இந்த உலகத்தோடைய அந்த அன்ரீசனபிள்னஸ், இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு இதுக்கு நடுவில் இருக்கிற இடைவெளி தான் அப்சர்ட் அப்படின்றாரு. அப்போது ஒரு கேள்வி வருது இல்லையா, இப்போ மனுஷனுக்கு விடுதலை வேணும், அதுவும் என்ன விடுதலைன்னா இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதுலுமே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுதுன்னா அவன் அப்சர்ட் மேன் ஆகிடுவான். ஏன்னா எதுக்கும் அவன் ஆசைப்படலை. அவன் எதுக்குமே ஆசைப்படாத போது அவனுக்கு ஒரு விடுதலை கிடச்சிடுது. ஏன்னா அவன் நாளைக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கல, எது எத்தனை நாள் நம்ம இருக்க போகிறோம், காலம் அதாவது இறப்பே இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் இருக்கும்போது அவனுக்கு எந்த விதமான பர்பஸுமே இருக்காது. ஏன்னா அவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நாளைக்கு எப்படி இருக்கணுன்றதை அவன் வந்து உருவாக்கிக்கணுன்ற அவசியம் இல்லை, எதுவுமே இல்லாத போது அவன் ஒரு அர்த்தத்தை உருவாக்கணுன்ற அவசி அவசியமே இல்லை, எதுக்குமே அவன் ஆசைப்பட மாட்டான். அப்போது எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தனுக்கு இந்த உலகம் தரத்துக்கு என்ன இருக்குது? அப்படி வரும்போது தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அப்சர்டுன்றதுக்கு என்னென்னா மூணு விஷயம் இருக்கணும். ஒன்று ரிவோல்ட்டு, அடுத்தது ஃப்ரீடம், அடுத்தது பேஷன்றாரு. இப்போ சாப்டர் டூவில் அப்சர்ட் மேனை பற்றி பேசுகிறாரு. ஒரு அப்சர்ட் மேன் எப்படி வாழணும், இதுக்கு அவர் மூணு எக்ஸாம்பிள் தர்றாரு. ஒன்று வந்து டான் ஜான், இவர் வந்து ஒரு சீரியல் செடியூசர், வாழ்க்கையை முழுசாக வாழ்ந்த மனுஷன் சொல்லலாம். அடுத்தது ஒரு நடிகர், அவர் வந்து எல்லா வகையான கேரக்டர்ஸையும் அவர் நடித்து எல்லார் முன்னாடியும் வந்து புகழ அடைஞ்சிடுறாரு. மூணாவது வந்து அவர் வந்து ஒரு போர் வீரர். இப்போது போர் வீரருக்கு நல்லா தெரியும் யாரோட வாழ்க்கையும் நிரந்தரம் இல்லை, எந்த வெற்றியும் நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி வெற்றி அடையிறவன் நாளைக்கு தோல்வியும் அடையலாம். ஆனாலும் போர்க்களத்தில் அவன் வந்து வெறும் அவன் செயலில் மட்டும்தான் அவன் வந்து கவனம் செலுத்துவான். இந்த வெற்றி நிரந்தரம் இல்லை, நம்ம வெற்றி அடைஞ்சாலும் அடுத்து ஒரு தோல்வி காத்திருக்குலாம் அவன் மனசில் இருக்காது. அதே மாதிரி வாழ்க்கை நிரந்தரம் இல்லைன்றதும் அவனுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சு தான் அந்த போர்க்களத்தில் அவன் இருக்கான். ஆனால் அந்த மூணு எக்ஸாம்பிளை தராரு. சாப்டர் த்ரீயில் அப்சர்ட் க்ரியேஷன். இப்போ அப்சர்டில் வந்து அவர் க்ரியேட்டரும் எடுக்கிறாரு, ஆர்டிஸ்ட்டும் எடுக்கிறாரு. ஏன்னா ஒரு அப்சர்டு ஆர்ட்டை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதே மாதிரி இவர் வந்து ஃபியோடர் டஸ்டோயெவ்ஸ்கியோடைய ஒர்க்ஸை கொஞ்சம் எடுத்திருக்காரு. அவரோட மூணு புக்ஸ் எடுத்திருக்காரு. The Diary of a Writer, The Possessed, அப்புறம் த பிரதர்ஸ் கேரமாசோ. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு அப்சர்ட் பொசிஷன்லேருந்து தான் ஆரம்பிக்குது. முதல் ரெண்டோட தீம் வந்து ஃபிலாசபிக்கல் சூசைட். ஆனால் டைரியும் அவரோட கடைசி நாவலான த பிரதர்ஸ் கேரமாசோவும் ஒரு நம்பிக்கையோட ஒரு ஒரு நம்பிக்கையோட ஒரு ஃபேத்தோடையே அது முடிகிறதுனால இது வந்து அப்சர்ட் கிரியேஷன்ஸில் வராது அப்படின்றாரு. சாப்டர் ஃபோர்த்து தான் the myth of Sisyphus. இது வந்து சிசிஃபஸ் பை டிட்டியன். இவர் வந்து ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி நைன் அப்போ எழுதியிருக்காரு. இந்த லாஸ்ட் சாப்டரில் தான் அவர் வந்து சிசிஃபஸை பற்றி சொல்கிறாரு. சிசிஃபஸ் வந்து கடவுள் மேலே எதிர்த்து அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, மரணத்தை எடுத்துன்னு போய் சங்கிலியால் கட்டி உள்ளே அடைச்சிடுறார். அப்போ வந்து எந்த மனிதர்களும் இறக்கவே மாட்டாங்க. ஆனால் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து மரணம் வந்து சுதந்திரம் அடைஞ்சிடுச்சு. அதனால் அது வந்து மனிதர்களுக்கு வந்து மரணம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ வந்து சிஃபிலஸே வந்து இறக்கக்கூடிய கட்டாயத்தில் வரும்போது அவன் ஒரு பிளான் போட்டு அந்த கீழ் உலகத்தில் தப்பிச்சு வந்துடுறான். ஆனாலும் சிஃபிலஸை வந்து கடவுள்லாம் பிடிச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவனுக்கு மரணம் தானே வேண்டாம், அதனால் இவனுக்கு மரணம் வேண்டாம், ஆனால் ஒரு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறை, அது மலைக்கு கீழே இருக்கும், அதுவும் பெரிய மலை. சிஃபிலஸ் என்ன பண்ணோன்னா அந்த பாறையை தள்ளி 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 அந்த மலைக்கு மேலே எடுத்துன்னு போகணும். மலைக்கு மேலே அந்த பாறை வந்த உடனே அந்த பாறை கீழே ஊரில் வந்து ஆரம்பிச்சிடும். கீழே வந்துட்ட அப்புறம் திரும்பி சிஃபிலஸ் கீழே வந்து மலையிலேருந்து அந்த பாறையை திருப்பி வந்து மேலே தூக்கின்னு போகணும். இது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், இதுக்கு முடிவே இல்லை, அவனுக்கு இறப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கேமஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பார்க்கும்போது அதில் அர்த்தமே இல்லை. ஒரு பாறையை மேலே உருட்டின்னு போகிறோம், அந்த பாறை திரும்பி கீழே வருது, திரும்பி அந்த பாறையை எடுத்துகிறோம், இது வந்து முடிவே இல்லாமல் போயின்னு இருக்கும்போது இதுக்கு அர்த்தமே இல்லாத ஒரு வேலையை ஒருத்தர் வந்து ஒரு முடிவே இல்லாமல் செய்ய போகிறாரு. அதே தான் வந்து இப்போ இருக்கிற வாழ்க்கையும். மனிதர்கள் பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரியில் ஆஃபீஸ்லலாம் ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு வேலையை திருப்பி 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 செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க வாழ்நாள் அப்படி தான் இருக்குது. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஃபிலஸோடைய மனசை யோசித்து பார்க்குறாரு. கீழே வர வரும்போது சரி திருப்பி இந்த பாறையை நம்ம மேலே உருட்ட போகிறோம் அப்படின்ற எண்ணத்தோடு தானே கீழே வராரு. அப்போது வந்து அந்த முகம் எப்படி இருக்கும்? பாறையை உருட்டுற முகமும் பாறை மாதிரி தானே இருக்கும். அப்போது அவர் கீழே வரும்போது இதுக்கு முடிவே இல்லைன்னு தெரிஞ்சும் சிஃபிலஸ் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு மரணம் வேணாம் அப்படின்றது தான் குறிக்கோளாக இருந்திருக்கு. அப்போது வந்து இதில் ட்ராஜிக் மூமெண்ட் என்னன்னா, எதிர்காலம் எப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அவருக்கு எந்த விதமான ஹோப்பும் கிடையாது. இதை மாற்ற போடணும் அப்படின்ற எண்ணமும் இல்லை, இதை செய்கிறதுல ஒரு ஒரு விருப்பம் இல்லை, ஒரு எந்த விதமான உணர்வும் இல்லாமல் தன்னோட பணியை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அப்போது அவர் வந்து உண்மையை வந்து க கண்டுபிடிச்சிருக்கார். அவர் வந்து ஒரு அப்சர்ட் மேன் தான், செய்கிறத செஞ்சுட்டு தான் இருக்கார். அப்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய விதி இதுதான், இதுலேருந்து நம்ம மாற முடியாது அப்படின்னு தெரியும் போது சிஃபிலஸ் அதை எப்படி ஏற்றுக்கிட்டார், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஏற்றுக்கிட்ட அந்த இதை தான் அவர் க்ரீக் ஹீரோவான ஒடிபஸோட கம்பேர் பண்ணிவிட்டு எப்படி முடிக்கிறார்னா, all is well, one must imagine Sisyphus happy. அதாவது எனக்கு மரணம் வேணாம்.
இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல நினைக்கிறாருன்னா, வாழ்க்கை இதுதான், இப்படி தான் வாழணும், இப்படி தான் ஒரு வாழ்க்கை அமையும், எல்லாருக்குமே ஒரு முடிவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும் அந்த வாழ்க்கையை எடுத்து நடக்கிறது தான் மனிதனுடைய ஒரு நல்ல விதமாக இருக்கும். ஏன்னா வேறு வழி இல்லை, ஏன்னா உலகம் அப்படி தான் அப்படின்னு தான் சொல்லி முடிச்சிருக்காரு. உங்களுக்கு ஏதாவது சொல்ல நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.